எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வா மீனா, நம்ம மேக்ஸ் டீச்சர் கொடுத்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு என்னென்ன தகவல்கள் சேகரிச்சிருக்கே?
நம்ம வகுப்புல நாற்பது பேர் இல்லையா? யார் யாருக்கு என்னென்ன பழங்கள் பிடிக்குங்கிற தகவல்களை சேகரிச்சிருக்கேன்.
சரி, அதை என்ன பண்ணணும்?
முதல்ல தகவல்களை அட்டவணைப்படுத்தணும். அட்டவணைப்படுத்துறதுக்கு முதல்ல பழங்கள், அப்புறமா அதை விரும்பி சாப்பிடுற மாணவர்களின் எண்ணிக்கை. மாம்பழம்
இருபது பேர்,
ஆப்பிள்
ஆறு பேர்,
திராட்சை
நான்கு பேர்,
ஆரஞ்சு
பத்து பேர் சாப்பிடுறாங்க.
பானு, இதை நாம் வட்டத்தில் குறிக்கலாமா?
கண்டிப்பா, அப்படியே வண்ணமும் கொடுக்கலாம். மாம்பழம் மஞ்சள் வண்ணம் கொடுக்கலாம். ஆப்பிள் சிவப்பு வண்ணம், திராட்சை ஊதா வண்ணம், ஆரஞ்சு ஆரஞ்சு வண்ணமே கொடுத்துடலாம். ஓ, இதுதான் வட்ட விளக்கப்படமா?
ஆமா, இதுவும் ஒரு வரைபடம் தான். இது வட்ட வடிவத்தில் தகவல்களை அறிந்து கொள்ள பயன்படுது. எந்த பழத்தை அதிகம் பேர் விரும்பி சாப்பிடுறாங்கன்னு சொல்லு.
மாம்பழம் தான். பார்த்த உடனே தெரியுது பாரு. அட்டவணையை விட இது ரொம்ப எளிமையா இருக்கு.
நாம் இதையே செவ்வக விளக்கப்படமாகவும் வரையலாம். ஒவ்வொரு செவ்வக பட்டைக்கும் வண்ணங்களும் கொடுக்கலாம், சரியா? செவ்வக பட்டைகள் மூலமா நாம சேகரித்த தகவல்களை விளக்கக்கூடிய படம் தான் செவ்வக விளக்கப்படம். மாம்பழம், ஆப்பிள், திராட்சை, ஆரஞ்சு. ஆப்பிள் எத்தனை பேர் சாப்பிடுறாங்கன்னு சொல்லு.
ஆறு பேர் சாப்பிடுறாங்க. கீழே எண்ணிக்கையும் இருக்கு பாரு.
சரி, எந்த பழம் குறைந்த எண்ணிக்கையில் விரும்புறாங்க?
திராட்சை தான். இதன் மூலமா பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம சரியான எண்ணிக்கையும் சொல்ல முடியுதே. இது பாக்குறதுக்கே ரொம்ப அழகாவும் எளிமையாவும் இருக்கு. இப்போ நம்ம மேக்ஸ் டீச்சர் கொடுத்த ப்ராஜெக்ட அருமையா முடிச்சிட்டோம் இல்லையா? சரி வா, விளையாட போகலாம்.